sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் சப்தமத்தில் இருப்பது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்ப வாழ்க்கை மன அமைதியை கொடுக்கும். பல நாட்களாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சர்ச்சைகள், குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சனிக்கிழமை ஒரு அழகான வீக்கெண்ட், அதனால நல்லா பிளான் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குறதையோ தவிர்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாள். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியடையும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் செல்பவர்கள் காலையில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடு செய்து ஏதாவது பாலோ அல்லது தயிர் இப்படிப்பட்ட பொருள்களை தானமாக கொடுப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய சில மன உளைச்சல்கள், இல்லை பிரத்தியாரால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி எத்தனையோ குறைபாடுகள் இருக்கும் இல்லையா? அந்த குறைபாடுகள் தீர வழி பிறக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்களும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய வருமானங்கள் பெருகும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது உங்கள் உடன் பிறந்தவர்களால் இன்று உங்களுக்கு நலன் கிடைக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பணவரவு உங்கள் குடும்பத்திலிருந்து வந்து சேரும். இன்று நீண்ட நாளாக உங்களுக்கு வியாபாரத்தில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் வசூலாகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல மன அமைதியான நாளாக இருக்கும். இன்று காலை வேளையில் ஒரு சில விஷயங்களுக்காக மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று ஏதாவது முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நவகிரகத்தில் சனி பகவானை வணங்கினால் சிறப்பு.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ வந்து போகலாம். குடும்ப சூழ்நிலைகளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளிடையேயும் சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. வெளியூரோ அல்லது வெளி மாநிலங்கள், வெளிநாடு சென்று இப்படி பல விஷயங்களும் உங்களுக்கு இந்த பிரயாண விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். வேலை விஷயமாக உங்களுடைய பிரயாணங்கள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சந்தோஷங்களும் நீண்ட நாள் கனவுகளும் நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்கள், பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் இருக்கும். இந்த குறைபாடுகள் நீங்க இன்று காலை வேளையில் நீங்கள் தன்வந்திரியை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று திருமண யோகங்களும் கைகூடும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. நண்பர்களினுடைய குடும்பத்திற்காக நீங்கள் இன்றைய நாளில் உங்களினுடைய நேரத்தை செலவிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. மனதில் நல்ல சந்தோஷங்களும் நீண்ட நாளாக வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அல்லது வீடு அமையக்கூடிய விஷயங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் மனசிற்கு திருப்தியாகவே முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சில நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். பண வரவும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்திகரமாகவே அமையும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன காயங்கள் படுவதற்கு இன்று வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்கள் குழந்தைகள் கும்பராசியாக இருந்தால் பள்ளியில் விளையாடுவது அல்லது அவங்களுக்கு விளையாட்டு துறையில் அவங்க இருக்காங்க அப்படின்னா சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து மற்றும் பைரவருக்கு தீபம் ஏற்றலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்கள் இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய முக்கிய முடிவுகளை ஒத்தி வைக்கலாம். சனிவாரத்தில் இன்று விநாயகர் பெருமானையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தால் இன்று சந்திராஷ்டம தினத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். புதிய கடன் பெறுவதற்கான முயற்சிகள் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இதில் சம்பந்தப்பட்டது, பொருளாதார சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளில் அதை தவிர்ப்பது நல்லது.